எல்லா வார்களுமே வீரத்துல தொடங்கி தியாகத்துல முடியும். ஆனால் தீர்வு கிடைச்சதா? ஒரு
Operation Sindoor நிகழ்த்தப்பட்டதுக்கு அப்புறமா கூட கேள்விகள் எழுப்பக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க.
இல்லை, நான் என்ன சொன்னேன், ஆப்ரேஷன் கேள்விகள் கேட்கலாம். பட் இப்போ அந்த கேள்விகள் மூலமா நம்ம தேவையற்ற உள்நாட்டு குழப்பங்கள், கலகம் ஏற்படக்கூடாதுல்ல.
ம்.
நீங்க கேள்வி கேட்கலாம், இப்போ கேள்வி கேட்கக்கூடிய சூழல் இல்லைன்ற நான் இந்த வார் மூலமா இன்னைக்கு இந்த நிமிடம் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோமா, இந்த நிமிடம் வரைக்கும் நான் சொல்றேன், மோடியோட இமேஜ் வந்து ஒரு ஸ்டெப் மேல போயிருக்கு. ஒரு அரசு நடவடிக்கை எடுக்குது, அந்த அரசு வந்து ஒரு அந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு பேரை வைக்குது, அதை வந்து உடனே மத கண்ணோட்டத்துல வந்து சனாதன பார்வையில அதை பார்க்கறதுன்றதெல்லாம் கீழ்த்தரமான ஒரு விமர்சனம். ஐயோ அரசியல் ரீதியா மோடி வந்து பலமாயிடுறாரு, ஆவாரு, அது நடக்கும். ஏன்னா அந்த ரிஸ்க் அவங்க தான் எடுக்கிறாங்க. ஏன்னா கடந்த காலத்துல அமெரிக்கா வந்து இப்படிதான் வந்து செய்யும், தாங்களை வந்து ஆளுமைப்படுத்திக்கிறதுக்காக வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு போவாங்க. அப்புறம் ஒரு தரப்புல பஞ்சாயத்துக்கு ஒத்து வர்றேன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டுன்ற அடிப்படையில அழிச்சு ஒழிக்கிறது. இப்படிதான் கடந்த காலத்துல அமெரிக்கா பண்ணிட்டு இருக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இந்திய அரசாங்கத்தினுடைய தலைமையிலிருந்து operation sindoor அப்படின்னு பாகிஸ்தான்ல ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த operation sindoor அப்படின்றது இந்தியா நடத்திய பதிலடி அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இருந்தாலுமே இப்போ சாதாரண பொதுமக்கள் அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது சோசியல் மீடியா தளங்கள்ல தொடர்ந்து இரவு பகல்னு பார்க்காம தொடர்ந்து ஒரே போஸ்டா வந்துட்டே இருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி இந்தியன் ஆர்மி வந்து ஒரு வீரமான செயலை பண்ணிட்டாங்க, பாகிஸ்தான்ல வந்து இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்திட்டாங்க, இருபத்தஞ்சு நிமிஷத்துல பாகிஸ்தானே வந்து கதிகலங்கி போயிருச்சு அப்படின்னு பல விதமான டைட்டில்ஸ் நம்மளால பார்க்க முடியுது. மக்களுமே வந்து அதை ரொம்ப மாஸ் எடிட்ஸ் எல்லாம் பண்றது, இன்ஸ்டாகிராம் ஃபுல்லா இந்த மாதிரி எடிட்ஸா வந்துகிட்டே இருக்கு நைட்டு ஃபுல்லா. இதை வந்து மக்கள் மத்தியில இதை போய் எப்படி சேர்ந்திருக்கு, மக்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க, ஒரு வா ஒரு வார் வேணும், போர் நடந்தே ஆகணும் அப்படின்ற எண்ணத்துல மக்களுடைய மக்கள் மக்களுடைய எண்ணம் அப்படி பதிஞ்சிருச்சோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு இந்த எடிட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இது வந்து ஒரு நல்ல ஒரு இதை எடுத்துக்கலாமா?
முதல்ல ஒரு விஷயமா, எல்லா வார்களுமே வீரத்துல தொடங்கி தியாகத்துல முடியும்.
ம்.
ஆனால் தீர்வு கிடைச்சதா கேட்டீங்கன்னா மைனஸ், தீர்வு கிடைக்காது.
ம்.
எல்லா வாருமே நான் சொல்றேன். உதாரணத்துக்கு இப்போ நீங்க எடுத்தீங்கன்னா, இப்போ இலங்கையில நம்ம இந்தியாவை எடுத்துக்கோம். இலங்கையில வந்து அமைதிப்படையை அனுப்பி மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடந்துச்சு.
ம்.
எல்டிடிக்கும் வந்து இந்திய இராணுவத்துக்கும் ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு இவங்க வந்து அமைதிப்படையை அனுப்புனாங்க.
ஸ்ரீலங்கா ராணுவம். ம்.
அமைதிப்படை போனதுன்னா அமைதிக்காக தான் போனாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இன அழிப்பு நடந்தது. அது கடந்த கால வரலாறு நிறைய இருக்கு. ஸோ இலங்கை இராணுவம் செய்ததுக்கு இவங்க துணை போன மாதிரி ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன். பதில் தாக்குதலில் பல இராணுவ வீரர்கள் வந்து உயிரிழந்தாங்க. நான் சொல்றது இந்திய இராணுவ வீரர்கள் சொல்றது.
ம்.
இலங்கை இராணுவத்தை சார்ந்தவங்க உயிரிழந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அது எதுக்குன்னு ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக எதுக்கு இந்த உயிரிழப்பு தேவை, அவசியம் தானா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரே உள்நாட்டுக்குள்ள நடக்கிற வந்து ஒரு சகோதர யுத்தம்னு கூட நம்ம சொல்ல முடியும். அப்படி நடந்துச்சு. இங்க இருக்கிற ஒரு நம்மளுடைய என்ன சொல்ற தொப்புள் கொடி வரும்னு சொல்றாங்களே, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இங்கிருந்து இராணுவமே போய் அங்கே வந்து யுத்தம் பண்ணி கடைசியில் வந்து கேட்டினா வந்து ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணி விட்ரா பண்ணிக்கிறாங்க. அப்போ அங்கே இன்னும் எல்டிடி உயிர் போல தான் இருக்கிறாங்க, வந்து அந்த இலங்கையோட அவங்க மோதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே விட்ரா பண்ணிக்கிறாங்க அமைதிப்படையை. அப்போது ரிட்டர்ன் வரும்போது பல பிரிண்ட் மீடியாவில் பேசப்பட்டதுன்னு கேட்டோம்னா வெற்றியா தோல்வியா தெரியாமையே வந்து வெளியேறினாங்க. பல இராணுவ வீரர்கள் வந்து உயிர் பலியாச்சு. நான் சொல்ற இந்திய இராணுவத்தில் சொல்றேன். எதுக்காக இந்த யுத்தத்துக்காக இவங்க போனாங்க, என்ன நடந்தது, எதுக்காக ரிட்டர்ன் வராங்க, வரும்போது எண்ணிக்கையில குறைவாக தானே திரும்பி ரிட்டர்ன் வராங்க, அப்போ எவ்வளோ பேர் இறந்தாங்க, அந்த மரணங்கள்லாம் அர்த்தமற்று போச்சு. சொல்றேன், இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இது மாதிரி பல உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். இப்போ இப்போ நான் கேட்குறேன், இந்த பாகிஸ்தான் எங்க இருந்தது? நம்ம கிட்ட வந்து பிரிஞ்சு போன நாடு தான் இல்லையா? நான் ஏதோ தத்துவம் பேசுறதுக்காக நான் சொல்லலை. எந்த ஒரு வாரம் இருந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த குடிமக்களுக்கு வந்து என்ன தீர்வை எடுத்து கொடுத்தாங்க. இப்போ நான் இங்கே இப்போ நான் கேட்குறேன், இங்கே நமக்கு என்ன காஷ்மீர் அதோ பிரச்சனை இருக்குதோ அதே பிரச்சனை வந்து கேட்டா அங்கே பலுசிஸ்தான் பிரச்சனை. பாகிஸ்தானோட இன்னொரு ஒரு பெரிய ஸ்டேட் வந்து இருக்கிற ஸ்டேட் வந்து எனக்கு தனிநாடு கொடுன்னு சொல்லி அங்கே சண்டை போடுறான். இப்போ அவனும் சேர்ந்து அடிக்கிறான். இப்போ இந்திய ராணுவம் அடிக்கும் போது பலுசிஸ்தானும் வந்து பாகிஸ்தான் அடிக்கிறான். அங்கேயும் ஒரு உள்நாட்டு வந்து ஒரு யுத்தம் நடக்குதுன்னு வச்சுக்கலாம். இங்கே விளைவுகள் என்ன வேணா ஆகலாம். இந்த நாடு துண்டாட பாகிஸ்தான் கூட துண்டா கூட போய் ரெண்டு நாடாக கூட உருவாகலாம். ஆனால் தீர்வு என்னன்னு கேட்கறேன். இதனால என்ன நடந்துச்சு?
ம்.
ஸோ அமைதியாலையும் அன்பாலையும் சாதிக்க முடியாததுன்னு கேட்டால் வார்களால் சாதிக்கவே முடியாது கடந்த காலத்துல. ஆனால் சில பேர் வீரமா பேசலாம், ஆவேசமா பேசலாம், கொந்தளிக்கலாம், எல்லாமே பண்ணலாமா. ஆனா இழப்புகள் வந்து அவங்கவுங்களுக்கு நம்ம வரும்போது தான் அதோடைய வழி தெரியும்.
இப்போ இந்த மாதிரி ஆஹ் அமைதியா பண்ணலாம், அன்பால வந்து வாருன்றதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பெரிய எதுவுமே கிடைச்சிட போறது இல்லை, வெறும் இழப்பு மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லும் போது இது வந்து அப்படி கிடையாது, நாட்டை வந்து பாதுகாக்கிறதுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு போர் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க இப்ப நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, இங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம்.
ம்
இங்க இருக்கிற நிலைமை வேற, சண்டிகர்ல உள்ள நிலைமை வேற, ஜம்முல இருக்கிற நிலைமை வேற, ஸ்ரீநகர்ல இருக்கிற நிலைமை வேற. அது நல்லா புரிஞ்சுக்கணும் முதல்ல. நாம இங்க வந்து வசதியா உட்காந்துட்டு இருக்கிறோம், நமக்கு எந்த நெருடலும் இல்லை, எல்லாம் இல்லை. இங்க நம்ம வீர வசனங்கள்லாம் நம்ம பேசலாம், நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்காக நான் வந்து அடிப்படைன்னு சொல்லமா, பாகிஸ்தானுக்கு வந்து இதை பாடம் கற்பிக்க வேண்டும் தான், நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அவங்க வந்து மிகப்பெரிய பிழையே தவறே என்ன குற்றமே என்னன்னு கேட்டீங்கன்னா, டூரிஸ்டுகளை நோக்கி எப்பயுமே வந்து தாக்குதல் நடத்த மாட்டாங்க. கடந்த காலத்துல வந்து கேட்டீங்கன்னா டூரிஸ்டுகள் எப்பெல்லாம் இறக்குறாங்களோ அப்பெல்லாம் வந்து இது சென்சிட்டிவான பிரச்சனையாக மாறும். ஏன்னா நீங்க டூரிஸ்ட் மேலே கை வச்சீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற டூரிஸ்டுகளுக்கு வந்து ஒரு அச்ச உணர்வு ஏற்படும். ரெண்டாவது, இங்கே உள்நாட்டில் இருக்கிற மற்ற இன்னொரு இன்னொரு ஸ்டேட்ல இருந்து அவங்க போயிருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறேன், அப்போ அங்கே வந்து பெரிய அளவில் கேட்டால் மற்ற ஸ்டேட்ல எதிரொலிக்குது. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து கேட்டால் நம்ம வந்து இந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நம்ம போக முடியலன்னு சொன்னாலே அப்போ அது ஒரு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குதுனாலே ஒரு கேள்விதான். அப்போ அப்போ இந்தியாவில் பாதுகாப்பு இருக்கா இல்லையா?
அப்படின்னு இருக்கு. வெளிநாடுகளுக்கும் அந்த கேள்வி வரும். டூரிஸ்டுகளை பொதுவாக கை வைக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து நான் டூரிஸ்ட் டூராகவே நான் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியாக நான் போயிருக்கிறேன், நான் என் குடும்பத்தோட. அப்போல்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் பசங்கள்லாம். அப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் நான் வந்து ஜம்முலேருந்து ஸ்ரீநகருக்கு வந்து ஒரு முந்நூற்றி எட்டு கிலோமீட்டர் நினைக்கிறேன். அங்கேருந்து அங்கே வந்து பஸ்ஸில் தான் பயணிக்கணும். அங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நாங்கள் வந்து தங்கி பயணிச்சிருக்கிறோம். எல்லா இடமும் சுற்றுலா வந்து சு சுற்றி பார்த்தோம். இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தெல்லாம் நாங்கள் வந்து அங்கே மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்றதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். தனியாக கூட வந்து ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு ஒரு சோப்பு பாக்கெட் வாங்க, சோப்பு வாங்குறதுக்கோ இல்லை வேற ஏதோ ஒரு ஷாம்பு பாக்கெட் வாங்குறது, இது மாதிரி கூட போக முடியல. அந்த மாதிரி நம்ம பார்த்தோம். அங்கே இருக்கிற வந்து அங்கே இருக்கிற நபர்கள் கிட்ட தான் கொடுத்து வாங்கிட்டு வர மாதிரி இருந்தது அப்போ உள்ள சூழல்.
இப்போ இந்த போரை வந்து இந்த சிந்தூர் அப்படின்ற ஆபரேஷன் சிந்தூரை வந்து கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு ஆன்டி இந்தியனாவே வந்து நினைக்கிறாங்களோ அப்படின்ற கேள்வி வந்து வருது.
அப்படி இது இது ஒரு கட்டமைக்கிறது அதெல்லாம்.
ஏன்னா சார் இப்போ இப்போ கவர்மெண்ட்டை வந்து எந்த கொஷினுமே எழுப்பக்கூடாது.
இது
இப்போ ஏன் சிஆர்பிஎஃப் போஸ்ட் செக் போஸ்ட் அங்க இருந்தது, அதை ஏன் எடுத்தாங்க, எது எப்படி வந்து தீவிரவாதிகளுக்கு அங்க டூரிஸ்ட் எல்லாம் வராங்க, அத்தனை பேர் இருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேள்வி எழுப்பும் போது அத அதுக்கான பதில்கள் இல்லையோ?
இது இது கேள்வி வந்து கேள்வி வந்து நியாயமான கேள்வி. ஆனா எழுப்பக்கூடிய நேரம் சரியில்லை.
ம் ம்
நீங்க கேட்கறாரு எப்படி வந்து இருபத்தி ஏழு பேர் வந்து உள்ள கொண்டாங்கன்னா எப்படி அது செக்யூரிட்டி போஸ்ட் மட்டுமே இல்லை, அங்க இருக்கிற இராணுவத்தை வந்து குறைச்சிட்டாங்க, எண்ணிக்கையை குறைச்சிட்டாங்கன்னு கூட தகவல் இருக்கு. ஸோ இது நான் கடந்த காலத்துல நான் ரெண்டாயிரத்தி ஆறுல கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்த போதே நான் பார்த்துருக்கிறேன். அங்கே வந்து ஒரு பத்து அடிக்கு ஒரு சோல்ஜர்ஸ் நிற்பாங்க, இருபது அடிக்கு சோல்ஜர்ஸ், ஒரு வீட்டுக்கு முன்னாடிலாம் சோல்ஜர்ஸ் நின்று நான் பார்த்துருக்கேன். ரோட்ல நிற்கிறத நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. எனி டைம் வந்து ராணுவ வண்டி போயிட்டு வந்துகிட்டும் இருக்கும். நான் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு
ஆபரேஷன் சிந்தூர் நிகழ்த்தப்பட்டதுக்கு அப்புறமா கூட கேள்விகள் எழுப்பக்கூடாதா அப்படின்ற இதை வைக்கிறாங்க.
இல்லை, நான் என்ன சொன்னேன், ஆப்ரேஷன் கேள்விகள் கேட்கலாம். பட் இப்போ அந்த கேள்விகள் மூலமா நமக்கு தேவையற்ற உள்நாட்டு குழப்பங்கள், கலகம் ஏற்படக்கூடாதுல்ல.
ம்
நீங்க கேள்வி கேட்கலாம். இப்போ கேள்வி கேட்கக்கூடிய சூழல் இல்லைன்ற நான் இந்த கேள்விகள்லாம் முடிஞ்ச பிறகு வந்து நம்ம கேட்கலாம்.
ம் ம் ம்
இந்த சிந்தூர்னு ஏன் பேர் வச்சிங்க, அதை வச்சிங்க, நான் இப்போ நான் கேட்குறேன். நான் ஒரு நீங்க கேட்கறதுனால நான் சொல்றேன், நமக்கு பேர் முக்கியம் கிடையாது. சிந்தூர்ன்றது என்ன, ஒரு குங்குமன்றதான், குங்குமம் தான். அந்த குங்குமம் வந்து முஸ்லீம்கள் வைக்க மாட்டாங்க, இது வந்து இந்துக்களுடைய அடையாளம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? அந்த பார்வை தான் இங்கே நமக்கு சிக்கலாக இருக்கு. வச்சவங்க மேலேயும் நம்ம வந்து அவங்களுக்கும் அந்த பார்வை இல்லை.
ம்.
வேற பொதுவான இப்போ நான் இப்படி கேட்குறேன், நீங்க கேட்டா கார்கில் போறப்போ வாஜ்பாய் வந்து என்ன பேர் வச்சார் தெரியுமா?
ம்.
கார்கில் வார் நடக்கும்போது என்ன பேர் வச்சார் தெரியுமா?
ம்.
ஆபரேஷன் விஜய்.
ம்.
இப்போ இவங்க ஆபரேஷன் விஜய்னு வச்சாங்கன்னு வச்சுங்க, என்ன சொல்லுவீங்க? விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்காக வந்து இந்த பேர் வச்சாங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
சொல்லுங்க. விஜய்னா வெற்றி, காமன் நேம்
அந்த operation sindoor அப்படின்றத வந்து ஒரு ட்ரேட்மார்க்கா வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி போனாங்க.
அது
இது ஃபியூச்சர்ல வந்து operation sindoor அப்படின்ற அந்த தலைப்புல வந்து ஏதாவது பொருட்கள் விற்கலாம் அப்படின்னு இதுல பிசினஸ் பாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல எனக்கு அப்படின்னு இல்லை. ஆனால் இந்த பேரு அது அப்படி எனக்கு நான் புரிஞ்சிக்க முடியல. அப்படி
இல்ல சார், அந்த மாதிரி வந்து கிளைம் பண்ணிக்க நிறைய முதலீட்டாளர்கள் வந்து கேக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கலாம். சிந்தூர் ஆல்ரெடி சிந்தூர்னு வந்து வந்து உங்களுக்கு நமக்கு இங்க குங்குமத்துக்கு பேரே வந்து சிந்தூர்ன்றதே குங்குமன்ற குங்குமம் தான். பிராண்டே இருக்கு, சிந்தூர் பிராண்டுனே இருக்கு. இன்னும் வந்து பல விஷயங்கள் இருக்கு. எனக்கு நான் அப்படி நான் பார்க்கல. நான் இந்த பேர் வைக்கிறது மூலமா இவங்க வந்து அதிகாரப்பூர்வமா அரசு வந்து எந்த விளக்கமும் கொடுத்த மாதிரி தெரியல. செய்திகள் வர்றதை வச்சு நம்ம ஃபேக் நியூஸா கூட இது இருக்கலாம். இது காரணம் கேட்டீங்கன்னா வந்து இருபத்தி ஏழு பேர் இறந்தவங்களுடைய குங்குமத்தை பறிச்சுட்டாங்க, அதுக்காக சிங் சிந்தூர் வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அது வந்து நம்ம வந்து கேட்டோம்னா அவங்க அரசு தரப்புல இருந்து எந்த விளக்கமும் தரவே இல்லை. அப்படி பார்த்தா முஸ்லீம்கள் வந்து தான் இறந்துருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன கேட்டா வந்து பொட்டு வைக்கிறவங்களா? முஸ்லீம்கள் பொட்டு வைக்கிறவங்க கிடையாது இல்லை, முஸ்லீம்களும் தான் இறந்துருக்கிறாங்க.
அதுதான் சார். அதே மாதிரி பெண்கள் ஆபீசர்ஸை விட்டு விட்டு கர்னல்ஸை விட்டு விட்டு வந்து அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு விளக்கம் கொடுக்க வச்சிருக்கிறாங்க. அது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு?
இல்லை, எனக்கு வந்து இது இது ஒரு சீப்பான ஒரு மலிவான ஒரு அரசியல் மாதிரி ஆயிடும்.
ம்.
ஏதோ ஒரு நேம் சிந்தூர்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அது நம்ம அப்படியே போயிடணும், கடந்து போயிடணும். இன்னொன்று நான் சொல்றேன்னு கேட்டு நீங்க கேட்கறதுனால சொல்றேன், இது எனக்கு உள்நோக்கம்லாம் கிடையாது.
ம். ம்.
குங்குமப்பூ எங்க கிடைக்கும்?
எங்க கிடைக்கும் சார்? காஷ்மீர்ல தானா?
குங்குமப்பூ எதுக்கு சொல்லுங்க?
குங்குமப்பூ வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு.
அது தெரியாது.
ஆ.
குழந்தை பிறக்கும் போது கட்டினா நல்லா கலரா பிறக்கணும்னு சொன்னா குங்குமப்பூ பால்ல போட்டு சாப்பிடுவாங்க.
ஆனா அதுக்கு எந்த சயின்டிபிக்கா எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அது எனக்கு அதுதான் நான் சொன்னேன்.
ஆ.
இது அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு. எனக்கு என்ன, பால்ல வந்து குங்குமப்பூ போட்டு சாப்பிட்டா பிறக்கிற குழந்தை சிகப்பா பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
அந்த குங்குமப்பூ எங்க கிடைக்குன்னு கேட்டீங்கன்னா காஷ்மீர்ல ஸ்ரீநகர்ல தான் கிடைக்கும்.
காஷ்மீர்ல கிடைக்கும்.
ஒரிஜினல் ஒரிஜினல் குங்குமப்பூ அது கூட, அதுலேயும் டூப்ளிகேட்லாம் இருக்கு.
ஓகே. ம்.
ஆனால் வந்து அந்த குங்குமப்பூன்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு செடி, ரொம்ப ரேர், ரொம்ப காஸ்ட்லி வேற. அது அது அங்கே வந்து கிடைக்குது.
கிடைக்கும்.
ஸோ குங்குமப்பூன்னு நான் சொல்றேன், குங்குமப்பூன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இப்படி கூட சொல்லலாம், மண் சார்ந்து கூட அந்த பேரை வச்சிருக்கலாம்மா. நம்ம ஏன் வந்து இப்படியான இது ஒருத்தர் பேசுறதா சொல்றாரு, குங்குமம் வந்து சனாதனத்தோட அறிகுறி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சிந்தூர் அப்படின்ற. ம்.
எங்க இப்போ நான் என் என் வாழ்க்கையில நான் உதாரணத்துக்கு, எங்க அம்மா வந்து இறை நம்பிக்கை, எங்க அம்மா வந்து சாமி கும்பிட்டதே கிடையாது. நான் வாழ்நாள்ல எங்க அம்மா சாமி கும்பிட்டு பார்க்கவே இல்லை. ஆனால் பொட்டு மட்டும் பெருசா வைப்பாங்க. ஒரு ரூபா காயின் இருக்குல்ல, அவ்வளோ பெருசா வைப்பாங்க பொட்டு. அப்போ நான் என்ன கேட்டேன்னா, இது இறைவனோட இறைவனோட வந்து அடையாளம், இது குறியீடு, சாமியோட குறியீடு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
ம்.
ஆண்கள் கூட இங்க குங்குமத்தை வைக்கிறத நம்ம ஆண் சாமிகள் கூட நான் குங்குமம் வைக்கிறத பார்த்துருக்கேன்.
ம்.
ஆண்கள் கூட சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை அடிச்சு கேட்டா வந்து குங்குமம் குங்குமம் வச்சுப்பாங்க நெத்தியில.
இறை நம்பிக்கை இருக்கிறவங்க வச்சிருக்கிறாங்க, இறை நம்பிக்கை இல்லாதவங்க கூட ஒரு அலங்காரத்துக்கு கூட பொட்டுகளை வச்சிருக்கிற வழக்கெல்லாம் பெண்கள் கிட்ட உண்டு. ஸோ இதை வந்து பெருசா உருட்ட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இவங்க இதை வந்து சிந்தூர் பேர் வச்சாரு, சிந்தூர் பேர் வச்சாரு. பட் எப்படி இருந்தாலும் ஒரு விஷயம் நான் சொல்றேமா, இந்த வார் மூலமா இன்னைக்கு இந்த நிமிடம் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோமா, இந்த நிமிடம் வரைக்கும் நான் சொல்றேன், மோடியோட இமேஜ் வந்து ஒரு ஸ்டெப் மேல போயிருக்கு.
ம்.
நான் பாரபட்சமாக சொல்றேன். சில பேர் நான் சங்கின்னு சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நான் நான் வந்து இந்த இன்னும் சொல்ல போனா இந்த வார் வந்து நான் கேட்டேன்னா பொதுமக்கள் உயிரிழப்பை வந்து நான் வந்து என்ன சொல்றேன்னா நான் வந்து தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். பொதுமக்கள் உயிரிழப்பை தவிர்க்கணும்னா வாரையே தவிர்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் பதிலடி கொடுத்தானே ஆகணும். ஸோ அங்கே ஒரு தீவிரவாதி வந்து அழிக்கப்படுறான்னு சொன்னால் சொன்னால் அதை வந்து நம்ம வரவேற்கலாம். ஆனால் மக்கள் கொல்லப்படுறாங்க, அங்கே இருக்கிற மக்களும் சரி இங்கே இருக்கிற மக்களும் நான் மக்களை மக்களாக தான் நான் பார்க்குறேன். பாகிஸ்தானில் இருக்கிற குழந்தைகளும் நம்ம குழந்தைங்க மாதிரி தான் நான் பார்க்குறேன். இங்கே உள்ள குழந்தைகளும் நம்ம குழந்தைகள் தான். அப்போ சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் வந்து அப்பாவி மக்கள் வந்து கொல்லக்கூடாது. அந்த தவறை வந்து பாகிஸ்தான் செஞ்சுட்டு அதுக்கான பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ அந்த பதிலடி கொடுக்கவே கூடாதாங்கிற கொடுக்கணும் தான். ஆனால் அங்கே வந்து மக்கள் சாகக்கூடாது. இங்கே வந்து கடந்த காலத்தில் வந்து எழுதப்படாத ஒரு விதி இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வசனம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. வார்னு வரும்போது ரெண்டு சைடும் உயிரிழப்பு வந்து சகஜம்தான். எப்படி ராஜீவ்காந்தி சொல்லியிருக்கிறாரு, ஜெயலலிதா சொல்லியிருக்கிறாங்க. வார்னு வரும்போது உயிரிழப்பு சகஜம்தான். நம்ம வீட்டில் ஒரு பணம் விழுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தர் இறந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போதான் நமக்கு அந்த வழி தெரியும். இங்க அடுத்தவனுடைய வலியை உணரணும் நம்ம.
ம்.
அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த வார் தவிர்க்கப்படணும், இந்த வந்து பார்த்தீங்கன்னா நடக்கவே கூடாது. ஆனால் நடக்குது. அப்படியான பார்வை நம்ம பார்க்குறோம், கேட்ட நடந்துட்டு தான் இருக்கு. இங்க யார் கொல்லப்படுறாங்க? இந்த ஒரு குண்டு போடும்போது கேட்டா தனியா போய் தேடி பார்த்து ஒரு ஒரு பப்ளிக் பிளேஸாக குண்டு வெடிக்குதுமா. குண்டு வெடிக்கும்போது கேட்டால் அங்கே எல்லாரும் தான் உயிரிழப்பு ஏற்படும், வெறும் தீவிரவாதி மட்டும் சாக மாட்டான். இது இப்போ இதுக்கு என்னதான் பிரச்சனை, யார் தான் இதுக்கு தீர்வு சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அப்போ எப்படி தாங்க பண்ண முடியும் அப்படின்னா, அதுதான் நான் சொன்னேன். எந்த வாருமே எந்த வாருமே எங்க தொடங்கும்? வீரத்துல தொடங்கும், தியாகத்துல முடியும். தீர்வு கிடைக்குமா? கிடைக்காது. வீரவசனம் பேசுவோம், பாதிக்காதவங்க வீரவசனம் பேசுவாங்க,
தீர்வு கிடைக்காதப்போ இது எதுக்காக நடக்கணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
கரெக்டுமா? ஆனா நடந்துதான் தீர்க்கும்.
ம்.
இப்ப இது இப்ப என்னதான் செய்வோம்? இப்ப நான் கேட்கிறேன், பல பேர் சொல்றாங்க, நம்ம கடந்து போயிட முடியுமா?
ம்.
அவன் அடிச்சது இருபத்தி ஏழு பேர் அடிச்சது முழுக்க முழுக்க சுற்றுலா பயணிகள், அந்த மண்ணுக்கே தொடர்பு இல்லாதவங்க கூட இறந்துருக்காங்க.
இப்போ ராஜ் தாக்கரே அப்படின்ற அந்த அவர் வந்து கேள்வி எழுப்பி கேள்விகள் எழுப்பியிருக்கிறார். இப்போ இந்த சுற்றுலா தலங்கள்ல பயணிகள் சுற்றுலா தலங்களுக்கு வந்த மக்களை வந்து கொன்றவர்கள் யார் அப்படின்றத நீங்க இன்னும் வந்து சொல்லல. அப்படி அவங்கள சொல்லி அவங்கள நீங்க நேரடியா தாக்குதல் செஞ்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். எதுக்காக வந்து மாக் ட்ரில்ஸ் பண்றீங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க அப்படின்ற இதை சொல்லியிருக்கிறார்.
இல்லை, ஏற்கனவே நமக்கு வந்து இப்போ இப்போ இல்லை இல்லை இது முதல்ல தெளிவு இல்லை, முதல்ல தெளிவான பாரு. முதல்ல இந்த வார் ஸ்டார்ட் ஆனதுங்க, வார் இன்னும் நல்லா புரிஞ்சுங்கம்மா, இன்னும் வார் டிக்ளேர் ஆகலை.
ரெண்டு தரப்புலையும் இன்னும் வார் டிக்ளேர் ஆகல.
ஆனா அதுக்குள்ள லாஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஆனால் அதுக்குள்ள என்னன்னு கேட்டா, ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கிற அந்த தீவிரவாத தீவிரவாதி முகாம்கள் மீது தாக்குதல் நடத்துனது உண்மை. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட சில வந்து கேட்டினா வந்து யார் இறந்தாங்க என்னன்ற அந்த லிஸ்ட்லாம் இன்னும் பெருசாக வந்து வெளியே வர
நேஷனல் சேனல்ஸ்ல வேற மாதிரி வருது, இந்தியன் சேனல்ஸ்ல வேற மாதிரி வருது.
அதுதான் அதுதான் சார் எப்பவுமே இங்கே அதுதான். இப்போ நான் கேட்குறேன், இங்கே எல்லா செய்தியுமே வந்து கேட்டால் நம்ம மீடியாவில் வரக்கூடிய செய்திகளை மட்டுமே தான் நம்ம பார்க்குறோம். உண்மையான விஷயம் கேட்டால் இந்த மாதிரி வார் நடக்கும்போது கேட்டால் தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்பவுமே எந்த காலத்துலையும் வந்தது கிடையாது, எந்த காலத்துலையும் வந்தது கிடையாது. இந்த குறிப்பிட்ட இடத்துல இவ்வளோ பேர் இறந்தாங்க என்ன சொல்லிட்டு கேட்டாங்க. இயற்கை சீற்றத்திலேயே நமக்கு லிஸ்ட் வெளியே வர்றது கிடையாதுமா. சுனாமி வந்து எவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க, ஏதாவது நமக்கு வந்து ஒரு லிஸ்ட் அவுட் ஏதாவது இருந்ததா? எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கேட்டால் சுனாமியில வந்து அறுநூறு பேர் இறந்தாங்க, எழுநூறு பேர் இறந்தாங்கன்றது ஒரு குத்து மதிப்பாக தான் இருக்கு. அதை தாண்டி கூட இருக்கலாம். காணாம போன லிஸ்ட் எடுத்து பாருங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணா இருக்கலாம். சுனாமி இயற்கை சீற்றங்கள் வந்த வந்தாலே இங்கே வந்து சரியான எண்ணிக்கையில சொல்ல மாட்டாங்க, குறைச்சி சொல்லுவாங்க. ஏன்னா தேவையற்ற பதற்றங்கள் தவிர்த்து. இப்போ இது மாதிரி வார் நடக்கும்போது கேட்டீங்கன்னா யார் இறந்தாங்க, எத்தனை பேர் இறந்தாங்க, இறந்து போனவங்க யாரு? அடுத்த கேள்வி இப்போ நான் கேட்கிறேன், இப்படி சொல்றதுனால இறந்து போயிட்டாங்க எத்தனை பேர் தான்? நூறு பேர். நூறு பேர்ல முஸ்லீம்கள் எவ்வளோ எத்தனை பேர், இந்துக்கள் எத்தனை பேர், இப்படியெல்லாம் கேள்விகள் வரும்.
ம்.
ஸோ அரசை கேள்வி கேட்கறது ரொம்ப எளிதாக கேள்வி கேட்கலாம். ஆனால் இப்போ கேள்வி கேட்கக்கூடிய சூழல் கிடையாது.
ம்.
இப்போ வார் வந்து கிட்டத்தட்ட டிக்ளேர் ஆயிடுமோன்ற சூழல் நடந்துட்டு இருக்குது. இங்கே நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல உட்காந்து நான் நினைக்கிறேன் மகாராஷ்டிரா வரைக்கும் சேஃப் நான் நினைக்கிறேன். அது தாண்டிலாம் இப்போ சண்டிகர்லாம் வெளியில வரக்கூடாதுன்னு இருக்காங்க.
ஆனா மாக் ட்ரில்ஸ் வந்து அடுத்ததா இப்போ போருக்கான ஒத்திகை அப்படின்றது தமிழ்நாட்டுல வந்து நடக்குது. அதே மாதிரி ராஜஸ்தான் ஆஹ்
ஒத்திகை நடக்குதுமா, அது எதுக்குன்னா தற்காத்துக்கிறதுக்காக ஒத்திகை நடக்கும். ஏன்னா வார் டிக்ளேர் ஆச்சுன்னா பாதிப்பு எல்லாருக்கும் இருக்கும். இப்போ வந்து அங்கே நடக்கிறது வந்து இந்த ட்ரோன் தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. அது வந்து கேட்டினா வந்து பார்டராக இருக்கக்கூடிய வந்து அது ஜம்முல இருந்து அப் டு எது வரைக்கும் வந்து கேட்டினா சண்டிகர் பஞ்சாப் வரைக்கும் இருக்கும். அது தாண்டி இன்னும் அடுத்தது கேட்டினா டெல்லிக்கு யூபி மற்ற சத்தீஸ்கர் இங்கெல்லாம் நடக்கிறது வந்து நெரு பக்கத்தில் இருக்குது. ஆனால் அங்கே சண்டிகர் பஞ்சாப் அதை தாண்டி வந்து கேட்டினா அப் டு வந்து மேலே ஸ்ரீநகர் வரைக்கும் அங்கே ஒரு பதற்றம் இருக்கு. இப்போ
இங்க அனுமன் நிலையம், கல்பாக்கம், நெல்லை பகுதி அந்த இடத்துல எல்லாம் வந்து
அதுதான் வார்னு டிக்ளேர் ஆச்சுன்னா அப்போ அங்கே வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறது தானே. எங்கெல்லாம் வந்து
அனுமன் நிலையம் நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ்.
நிர்வாகம் நிர்வாகம் அதாவது கேட்டால் எங்க நிர்வாகத்தை சீர்குலைக்கிறதுக்குன்னா ஹார்பர் ஃபேக்டரி, பெரிய ஃபேக்டரிகள் இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்கள், இப்போ ஆவடி இந்த மாதிரி பெரிய பெரிய தளவாடங்கள் இருக்கு, தொழிற்சாலைகள் இருக்கு இல்லையா, அங்கே திருச்சி இந்த மாதிரியான என்ன சொல்றது கேட்டினா எங்கெல்லாம் வந்து இந்த நாம நம்ம நாட்டோட வந்து முதுகெலும்பா இருக்கக்கூடிய நிறுவனங்கள், பாதுகாப்பு அமைப்புகள் இங்கெல்லாம் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இன்னும் வார் டிக்ளேர் ஆகலை. இப்போ நடக்கிறது வார் நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன், டிக்ளேர் ஆகாதுன்னு நினைக்கிறேன், நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இழப்புகள் வந்த பிறகுதான் அதனுடைய வலி என்னன்னு தெரியும்.
இப்போ யூஎஸ்ல
ஏற்கனவே நம்ம மிகப்பெரிய உலகம் முழுவதும் கொரோனால மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருக்கிறோம். அந்த இழப்பு கூட பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கொரோனால வந்து உயிரிழப்பு இழந்தாங்களோ அந்த குடும்பத்தோட தான் அந்த இழப்பு இருக்கு.
ம்
மற்றவங்களுக்கு அந்த இழப்பு ஒன்றும் இல்லை.
இப்போ யூஎஸ் அதிபர் வந்து ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆஹ் இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லல. பட் பாகிஸ்தான் இந்தியாவை சப்போர்ட் பண்ணாங்கன்னா நாங்க பாகிஸ்தான் இல்லாம ஆக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு இதுல வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ யூஎஸ் உடைய துணை அதிபர் வந்து இது இந்த இந்த போருக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்க அதை வந்து நிறுத்த முடியாது, அடிப்படையில அது எங்களுடைய வேலை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, என்ன கேட்டால் இப்படி இருக்கிறது கூட நல்லதுமா.
ம்
அமெரிக்கா வந்து இப்படியெல்லாம் ஒரு நிலைப்பாடு கடந்த காலத்துல வந்து கேட்டீங்கன்னா ஒரு பெரிய நன் தோரணையில இல்லை ஜமீன் தோரணையில ஒரு நாட்டுக்கு வந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து துணை போகிறன்ற மாதிரி இல்லை அவங்களுக்கு தேவையில்லாம மறைமுகமான சில உதவிகள்லாம் பண்ணி அங்கே தேவையற்ற கலகங்கள் ஏற்படுத்தாம அவங்களுடைய வேலையை அவங்க பார்க்கறது தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த காலத்துலேயும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். வந்து பல நாடுகளில் பிரச்சனைகள் ஏற்படும். கேட்டால் பஞ்சாயத்து பண்ணக்கூடிய வந்து பஞ்சாயத்து தலைவர் மாதிரி உள்ள நுழைஞ்சு அங்கே தேவையில்லாமல் அவங்களுடைய ஆளுமையை செலுத்துற மாதிரி ஆயிடும். இங்கே வந்து அவங்க பிரச்சனையை அவங்களே தீர்த்துக்கிறாங்களா, அந்த விட்டுட்டு வேடிக்கை பார்த்தாலும் கூட நல்லது. ஆனால் கடந்த காலத்தில் அமெரிக்கா வந்து இப்படிதான் வந்து செய்யும். தங்களை வந்து ஆளுமைப்படுத்திக்கிறதுக்காக வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு போவாங்க. அப்புறம் ஒரு தரப்புல பஞ்சாயத்துக்கு ஒத்து வர்றேன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டுன்ற அடிப்படையில் அழிச்சு ஒழிக்கிறது. இப்படிதான் கடந்த காலத்தில் அமெரிக்கா பண்ணிட்டு இருக்கு. இது வந்து நல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவே நான் பார்க்குறேன். எங்களுக்கு அந்த வேலை இல்லைன்னா ரைட், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, எங்கள் வேலையை நீங்கள். இந்த வகையில் நான் கேட்டேன்னா இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் வரைக்குமா இந்த தாக்குதல் இதெல்லாம் வந்து கேட்டீங்கன்னா ஒரு கட்டத்தில் கேட்டீங்கன்னா ரெண்டு நாடுகள் தலைவர்களும் பேசி சுமூகமான ஒரு நிலையை எட்டணுன்றது தான். இங்கே முழுக்க முழுக்க பெரிய பிழையே என்னன்னு கேட்டீங்கன்னா சாதாரண மக்கள் கிட்ட வந்து நீங்க இராணுவ தாக்குதல் கூட நீங்க வந்து பண்ணலாம், இராணுவத்திற்கும் மனிதர்கள் தான். ஆனால் நீங்க இராணுவ தாக்குதலை கடந்து கேட்டீங்கன்னா வந்து அப்பாவி மக்கள் சுற்றுலா பயணிகள் மேல வந்து கேட்டீங்கன்னா இந்த தீவிரவாத தாக்குதல் நடத்துறது அதை வந்து கேட்டீங்கன்னா வந்து பாகிஸ்தான் வந்து கேட்டீங்கன்னா அதை தவிர்த்து இருக்கணும். முதல்ல இந்த மாதிரி தீவிரவாதிகள் முகாம்கள் கொடுக்கறதே வந்து தவறான ஒரு விஷயம்.
அதுக்கான போதுமான ஆதாரங்கள் கொடுத்தாங்களா?
இப்போ அவங்க உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, இப்போ இவங்க அடிக்கும் போது இப்போ இந்தியா வந்து வேகமான சில தாக்குதல்கள் கொடுக்கும்போது அரை மணி நேரத்தில் தாக்கு பிடிக்க முடியல ஒன்று. ரெண்டாவது இந்த சூழ்நிலை பலுசிஸ்தான் வந்து ஒரு பக்கம் வந்து அட்டாக் கொடுக்குது. அங்க இருக்கிற தீவிரவாதிகள் அவங்க அவங்க நாட்டை பொறுத்தவரை அவங்க தீவிரவாதிகள்.
இப்போ இந்தியாவோட செலிபிரிட்டிஸ் சார், இப்போ ஏ ஆர் ரஹ்மான் அவர்களா இருக்கட்டும், பல செலிபிரிட்டிஸ், குறிப்பா சிவகார்த்திகேயன் அவர்கள் அவருடைய அமரன் படத்தினுடைய டைலாக் எல்லாம் போட்டு ட்வீட் போட்டிருந்தாரு. ஹேஷ்டேக் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு போட்டு Indian face face of Indian army அப்படின்னு போட்டிருந்தாரு.
இல்லை, எனக்கு நான் நான் என்னுடைய கருத்து நான் வலிமையா இருக்கிறேன். இதை வந்து பெரிய அளவில் ஊக்கப்படுத்தி கொண்டாடக்கூடிய விஷயமா பார்க்கவே கூடாது. எங்கெல்லாம் எங்க இருந்தாலும் மனிதர்கள் சாகுறாங்க, அப்பாவி மக்கள் சாகுறாங்க, மனிதர்கள் அப்பாவி மக்கள் சாகுறாங்க. அது பாகிஸ்தானா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு பெரிய வீரத்தை காட்டுறதெல்லாம் வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. யாருக்கும் சப்போர்ட் பண்ணி வந்து ட்வீட் போடுறதும் சரி, ஆதரவு ஒரு பக்கம், எதிர்ப்பு ஒரு பக்கம்ன்ற மாதிரி பண்றாங்க இல்லையா? இதை என்ன கேட்டாலும் கேட்டினா வந்து கடந்து போயிடணும். இதை கொண்டாடக்கூடிய அளவுக்கு இல்லை. எப்படிதான் மனுஷன் சாகுறாங்க, மக்கள், சாதாரண மக்கள் சாகுறாங்க. இங்கே ஒரு முப்பது பேர் செத்தான், அங்கே ஒரு முப்பது பேர் செத்து போயிடுறாங்க, சாதாரண மக்கள் தானே. ஸோ மக்கள் கொல்லப்படும் போது கேட்டினா அது வந்து ஒரு கொண்டாடுற மாதிரி அப்போ வந்து உங்களுடைய வீரத்தை ஹீரோயிசத்தை காட்டலாம் கூடாது இல்லையா?
ம். இப்ப கோத்ரா ரயில் எரிப்பு.
ஒரு இந்த ஒரு இன்னொரு இந்த இந்த பால்கோவா கேஸ்லாம் இருக்குல்ல, அந்த அமைச்சர் இன்னொருத்தர் இருக்கார்ல, இந்த ஏடிஎம்கே இருக்கார்ல, ராஜேந்திர பாலாஜி, என்கிட்ட ஆயிரம் எடப்பாடி உத்தரவிட்டாருன்னா ஆயிரம் பேர் கொண்டு போயிட்டு நான் வந்து பார்டர்ல போயிட்டு வந்து மொத்தமாக நான் வந்து கத்தை கட்டிடுவேன் அப்படின்னாரு.
ம். ஆமா, ராஜேந்திர பாலாஜி பார்டர்ல
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. இதெல்லாம் நான் கேட்குற சொல்கிறேன், நீங்கள் ஏற்கனவே நீங்கள் இங்கே இருக்கிற போலீஸுக்கு பயந்துக்கிட்டு ஒரு ஊழல் வழக்கில் கைது பண்ணா வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு அப்புறம் அங்கே போய் ஒரு கொத்தா தூக்கிட்டு வந்ததெல்லாம் தெரியும். சொல்கிறேன் நான், அவசியம் இல்லைன்னு கேட்டேன். இது ஒரு அரசு வந்து இந்திய அரசு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு.
பால்வளத்துறை அமைச்சரா இருக்கு.
அதில் வந்து கேட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் வந்து வீரவசனத்தை வந்து அது சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், ராஜேந்திர பாலாஜியா இருக்கட்டும், அது ஏஆர் ரஹ்மானா இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும், ரெண்டு தரப்புலையும் மக்கள் வந்து உயிரிழப்பு தரும், அப்பாவி மக்கள் கொல்லப்படுறாங்க. அந்த பார்வையில நம்ம பார்க்கணும். அந்த இழப்பை நம்ம வீட்டில் நடந்த இழப்பை நம்ம பார்க்கணும். ஒரு அரசு நடவடிக்கை எடுக்குது, அந்த அரசு வந்து ஒரு அந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு பேரை வைக்குது, அதை வந்து உடனே மத கண்ணோட்டத்துல வந்து சனாதன பார்வையில் அதை பார்க்கறதுன்றதெல்லாம் கீழ்த்தரமான ஒரு விமர்சனம். ஸோ இதெல்லாம் இப்படியான விமர்சனம் பண்ணாமன்னு கேட்டினா முடிஞ்ச வரையிலும் கேட்டினா ஒரு ஆக்கப்பூர்வமான செய்திகளை வெளியிடலாம். இங்கே மனித நேயத்தை தான் வந்து பேசணும் தவிர இந்த இடத்துல ஒரு வார் நடக்கிற இடத்துல அங்கே வந்து நீங்கள் வந்து கேட்டினா வந்து வீரத்தை பேசுறது இருக்கக்கூடாது. அது வந்து அவ்வளோ வீரத்தை பேசக்கூடிய இடம் கிடையாது. அதனால தான் நான் உங்களுக்கு ஆரம்பம் சொல்றேன், எல்லா வாரங்களும் வீரத்தை தொடங்கி தியாகத்தில் முடியும். அங்கே யாராவது ஒரு கண்ணீர் இருக்கும், பெரிய கொண்டாட்டம் இருக்கலாம். இப்போ நான் கேட்குறேன், கார்கில்ல மிகப்பெரிய வெற்றி வாங்கி சொல்லி நம்ம, ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ உயிரிழப்பு இருக்குல்ல. அந்த மாதிரி எல்லா வாரிலையுமே வந்து கேட்டினா வந்து பல பேருடைய உயிரிழப்பு இருக்கும். நம்ம ஒரு அமரன் படம் பார்த்துட்டு அதை வந்து இழப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சோல்ஜர் இறந்து போயிடுறாரு, ஒரு மேஜர். அது நமக்கு எவ்வளோ ஒரு பெயினாக இருக்கு. அவங்க குடும்பங்கள் எங்கே இருக்கு? எங்கேயோ அவங்களோட குடும்பம் வந்து ஒரு கண்ணீரோட தான் இருக்க போகுது கண்டிப்பாக. எல்லா இழப்புக்கு பின்னாடியும் ஒரு கண்ணீர் இருக்கு. ஸோ அது நம்ம குடும்பத்தில் ஏற்பட்ட கண்ணீராக நம்ம நினைக்கிறோமே தவிர இந்த நேரத்தில் போய் ஒரு பெரிய ஒரு வீர வசனங்களை, இந்த வீரவசனம் போய் அவங்க போய் சேர போகிறது இல்லை. அவங்கள ஊக்கப்படுத்தல, அவங்க வேலையை அவங்க செய்ய போறாங்க. இப்போ அடிக்கிறது ரெண்டு பெண்கள் தான் அடிச்சாங்க, சரிங்களா? அந்த இடத்துல வந்து நீங்க ஊக்கப்படுத்துறது கேட்டீங்கன்னா நீங்க வந்து இப்போ நீங்க ஊக்கப்படுத்தலாம் ஊக்கப்படுத்தலாம் அவங்க வேலையை அவங்க செய்வாங்க.
தானே உண்மை. இப்போ நீங்கள் வந்து கொண்டாடுறதுல வந்து அர்த்தமே கிடையாது. மேற்கொண்டு இந்த வார் நடக்காம இருக்கிறதுக்கு ஆனால் என்ன வந்து என்ன மாதிரியான வந்து வார்த்தைகள் தேவைப்படும், அந்த வார்த்தைகள் தேடி கண்டுபிடிக்கணும். மேற்கொண்டு இந்த வார் நடக்காம இருக்கணும், இந்த வார் நடந்தால் இரண்டு தரப்புலையும் பாதிப்பு ஏற்படும், அது நடக்காம இருக்குமான்னு தான் நம்ம இப்போ வேண்டும். நம்ம என்னுடைய பார்வை நான் அப்படிதான் சொல்றேன். இந்த வார் நடக்காம தவிர்க்கணும், மிகப்பெரிய இழப்பு ஏற்படும் அப்படின்ற அந்த பார்வையில் தான் இருக்கிறத தவிர இந்த வார் நடக்கணும் அல்ல அவங்களை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்றது நோக்கமே எனக்கு கிடையாது. அது என்ன வேணா விமர்சனம் வரட்டும். ஏன்னா அங்கே இறந்து போகிற ஒரு உயிரை வந்து நான் எல்லாமே மனுஷங்களாக நான் பார்க்குறேன். இங்கே இருபத்தேழு பேர் இறந்தாங்க. அதை செய்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முட்டாள் கூட்டம், தீவிரவாத கூட்டம். அதை நம்ம பதிலுக்கு அடிக்கணும் தான் அந்த தீவிரவாதிகளை. ஆனால் அதே சமயத்தில் மக்கள், சாதாரண மக்கள் அந்த இழப்பு வந்து ஏற்படக்கூடாது இல்லை. அப்போ அது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அப்போ அதை தடுக்கணும். இந்த வாரே நடக்காத அளவுக்கு முடிச்சு வைக்கணும். ஒரு பதில் கொடுத்தாச்சா, அட்டாக் கொடுத்தாச்சா, ரைட் ஓகே, மறுபடியும் நார்மலைஸ் ஆயிடணும். அதுதான் சரி நான் நினைக்கிறேன். இல்லை வார் டிக்ளேர் ஆகி ரெண்டு தரப்புலையும் அப்போ வந்து எவ்வளோ பெரிய இழப்புகள் ஏற்படும்ன்றத அப்போ டமால் டெமில் போடுவான். சொல்ல முடியாது. எங்கே வேணாலும் குண்டு, இப்போ யாரெல்லாம் வீரவாசனம் பேசுகிறாங்களோ அவங்க வீட்டு வாசல்ல கூட குண்டு விழும். அப்போ பேசுவீங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கு பதட்டம். இப்போ நம்ம உணரல, இங்கே நின்று டபரா தட்டினுக்கிறோம் பிரியாணி பிரியாணி கடையில் நம்ம உட்காந்து மூக்கு பிடிக்க சாப்பிட்றோம், சும்மா போகுது. ஆனால் அங்கே அப்படி இல்லைன்ற சண்டிகரில் நிலைமையே வேற. ஏற்கனவே நாங்கள் ஏன்னா நான் சண்டிகரில் ரெண்டு நாள் இருந்திருக்கிறேன், டூர் போகும்போது இருந்திருக்கிறேன். அமிர்தசரஸில் தான் பொற்கோயிலாம் போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு நாள் தங்கியிருக்கிறேன். வட இந்தியா டூர் ஃபுல்லாக நான் போயிருக்கிறதுனால எனக்கு தெரியும். அப் டு ஸ்ரீநகர் வரைக்கும் போயிருக்கேன். அங்கே நிலைமைகள் என்னன்னு தெரியும். இங்கே நம்ம ஃப்ரீயாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம், வீரவாசமாக பேசிட்டு. அங்கே நிலைமை அப்படி கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் வந்து பார்த்தீங்கன்னா செத்து செத்து பிழைப்பாங்க. தின்ற சோறு கூட உள்ளே இறங்காது. அடுத்த நிமிஷம் எப்படிப்பட்ட மரணம் நடக்குமோன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்னை கேட்டால் இந்த வீர வசனங்களை தவிர்த்துக்குங்க எல்லாருமே. பொதுவாக சொல்கிறேன். கேள்விகளும் இப்போ கேட்கக்கூடிய சூழல் இல்லாமல் ஐயோ அரசியல் ரீதியாக மோடி வந்து பலமாயிடுறாரு ஆவாரு, அது நடக்கும். ஏன்னா அந்த ரிஸ்க் அவங்க தானே எடுக்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க. மைனஸ் ஆனாலும் நாளைக்கு அவங்க தானே அதை சுமக்க போறாங்க. இந்த இமேஜ் அப்போ இங்கே தேவையற்ற சிந்தூருக்கு ஒரு கேள்வி, அப்புறம் எண்ணிக்கை எத்தனை பேர் இறந்தாங்க ஒரு கேள்வி, கேள்வி கேட்கறது இப்போ கிடையாது. இப்போ கேள்வி கேட்குற சூழல் இல்லை. இதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே கேட்கணுமோ அங்கே கேட்கலாம். பாராளுமன்றத்தில் போய் கேள்வி கேட்கலாம், எல்லாம் நடக்கும். இப்போ கேள்வி கேட்குற சூழலோ அல்லது கேட்டால் வந்து வீரத்தை பறைசாற்றக்கூடிய சூழலோ கிடையாது.
ஓகே சார், operation sindoor குறித்து உங்களுடைய பார்வைகளை பதிவு பண்ணதுக்கு நன்றி.
நன்றி.